koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். மனுஷங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய வேற்றுமைகள்லேயே இந்த சாதிய வேறுபாடு மட்டும்தான் அவனை மிகவும் கொடூரமான ஆளாக மாத்துது அப்படிங்கிறதுக்கு இங்கே நடக்கக்கூடிய ஆணவ கொலைகளே சாட்சி அப்படிங்கிறத உணர்த்தும் ஒரு சம்பவத்தை பற்றியும், இன்றைய சமூக சூழ்நிலையில் ஒரு தாயையும் தன் குழந்தையவே கொல்லக்கூடிய அளவுக்கு மாற்றி வருகிறது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சம்பவத்தை பற்றியும் தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காதலித்த மகள் தூக்கில் போட்டு எரித்த பெற்றோர். அடங்காத சாதிய வெறியால் குறையாத ஆணவ கொலைகள்.
தஞ்சை பட்டுக்கோட்டையில் தன் மகள் வேற்று சமூக இளைஞரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால பெற்றோர்களும் உறவினர்களும் சேர்ந்து அந்த பெண்ணை கணவர்கிட்டருந்து பிரித்து கூட்டிட்டு போய் மரத்தில் தூக்கிலிட்டு கொன்று யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டா எரிச்சு சாம்பலாக்கின கொடூரமான ஆணவ கொலையின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தமிழகத்தை உலுக்கியுள்ளது தஞ்சை மண்ணில் அரங்கேறிய ஒரு பாவ மரணம். பெற்றோர்கள் பிள்ளைகளின் மீது வைக்கும் அதீத அன்பையும் பாசத்தை விடவும் சாதிய வெறி வலிமையானது என்பதை அவ்வப்போது நிரூபித்து விடுகிறது சாதிய ஆணவ கொலைகள். நெல்லை மாவட்டம் ராஜவள்ளிபுரத்தில் மாற்று சமூகத்து இளைஞரை காதலித்ததற்காக 17 வயதே நிரம்பிய உடன் பிறந்த சகோதரனாலேயே நல்ல தாய் மிகவும் கொடூரமாக வெட்டி கொல்லப்பட்டார். அது நடந்து சரியாக ஒரு மாதமே ஆன நிலையில் மீண்டும் தன்னுடைய தாய் தந்தையரின் சாதிய வெறிக்கு இரையாகியுள்ளார் தஞ்சை பட்டுக்கோட்டையை சேர்ந்த ஐஸ்வர்யா. காதல் ஜாதி, மதம், இனம், மொழி என அனைத்தையும் கடந்தது என்று நம்பிய ஐஸ்வர்யா தன்னுடைய பக்கத்து கிராமமான பூவலூரை சேர்ந்த நவீனை அவர் வேறு சமூகத்தை சேர்ந்தவர் என்பதை தெரிந்தும் கடந்த 5 வருடங்களாக காதலித்து வந்துள்ளார். காரணம், இரண்டு ஊர் மக்களுமே பெரிதாக தங்களுக்கிடையேயான சாதிய எதிர்ப்புகளை காட்டிக்கொள்ளாமல் பழகி வந்ததுதான். இருந்தாலும் அது இரண்டு சமூகத்தை சேர்ந்தவர்கள் காதலிப்பதை ஏற்கும் அளவிற்கு இல்லாமல் இருந்தது. அதனாலேயே அவர்களின் காதல் விவகாரம் வெளியில் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக கடந்த 2 வருடங்களுக்கு முன்பே திருப்பூருக்கு சென்ற நவீன் அங்குள்ள ஒரு தனியார் பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். அதே நேரத்தில் ஐஸ்வர்யாவும் திருப்பூர் மாவட்டம் சென்று பல்லடம் பகுதியில் உள்ள ஒரு தறி மில்லில் கடந்த 1.5 வருடங்களாக பணியாற்றி வந்துள்ளார்.
இந்நிலையில்தான் இவர்களின் காதலை அறிந்த ஐஸ்வர்யாவின் அப்பாவும் உறவினர்களும் நவீன் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததோடு பல்லடத்தில் பணிபுரிந்து வரும் ஐஸ்வர்யாவை ஊருக்கு அழைத்து வர திட்டமிட்டுள்ளனர். ஆனால் இதனை அறிந்த காதலர்கள் திருமணம் செய்து கொண்டால் யாராலும் பிரிக்க முடியாது என்று எண்ணி அதன்படி கடந்த டிசம்பர் 31ஆம் தேதி அவரப்பாளையத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் வைத்து நண்பர்களின் முன்னிலையில் தாலி கட்டி திருமணம் செய்து கொண்டுள்ளனர். இதனை அறிந்து கொதித்து போன ஐஸ்வர்யாவின் பெற்றோர் சரியாக திருமணம் நடந்த 3ஆம் நாளான ஜனவரி 2ஆம் தேதியே உறவினர்களுடன் பல்லடம் வந்து போலீசில் புகார் அளித்துள்ளனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்த போலீசார் ஐஸ்வர்யா நவீன் இருக்கும் இடத்தை அறிந்து அங்கு சென்றுள்ளனர். பின்னர் நவீனிடமிருந்து ஐஸ்வர்யாவை அழைத்து வந்து அவரின் பெற்றோரிடத்தில் ஒப்படைத்துள்ளனர்.
நானும் ஐஸ்வர்யாவும் ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து லவ் பண்ணி வந்துருந்தோம் 5 வருஷமாக. ஐஸ்வர்யா திருப்பூரில் 2 வருஷமாக வேலை பார்த்தாங்க. நானும் திருப்பூரில் தான் வேலை பார்த்தேன் ஒரு 3 வருஷமாக. ஐஸ்வர்யா பனிக்கம்பட்டின்ற நிதின்னு கம்பெனியில் தறி ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. நான் அவரப்பாளையம் பென்சோன்ற கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு கூப்பிட்டு போனோம் சார். ஊருக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே போய் ஒரு 3 நாள் விட்டுருந்தோம். கம்பெனியில் ஃபோனு இப்போ பணம் ஏடிஎம் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி எனக்கு கால் பண்ணுச்சு. நான் போய்ட்டு கூப்பிட்டு வந்து என் கூட தான் வச்சுருந்தேன். நான் ஒரு 2 மாதமாக என் கூட தான் இருந்துச்சு. ஒன்றா ஒரே ரூமில் தான் இருந்தோம். ஒன்றா தான் வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக நியூ இயருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவ அண்ணன் கால் பண்ணி நான் வந்து ஊருக்கு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்ட்டு நான் அதோட விட்டுட்டேன் சார். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஃபோன் அடிச்சு கிளம்பி நான் மத்தியானம் போல் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணு நானும் மேரேஜ் பண்ணுறது அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் அந்த பொண்ணு சொன்னிச்சு, வா எங்கேயாச்சும் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு. நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் கம்பெனியில் போய் விசாரிச்சிருக்காங்க. அவள் அப்பா இல்லை மாமா அண்ணன் சொல்லிட்டு விசாரிச்சிருக்காங்க கம்பெனியில். கம்பெனிலேருந்து என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வீரப்பனில் போய் ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். அப்புறம் பல்லடம் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் ஒருத்தர் தான் வந்தாங்க. வந்து பொண்ணை மட்டும் தான்டா அவன் ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்கிறாங்க, ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஹேண்ட் ஓவர் பண்ண சொன்னாங்க. அப்புறம் நான் விசாரித்ததுக்கப்புறம் நான் ஒரு பொண்ணை விட முடியாது சார், நானும் வருவேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க உன்னை கொல்ல கூட தயங்க மாட்டாங்கடா, அப்படி இருக்காங்க, நீ வேணாம், நீ போயிடு, நான் பொண்ணை மட்டும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்றேன், நீ ஊருக்கு போய்ட்டு உங்கள் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பொண்ணை நீ என்னாலும் பண்ணிக்கோ அங்கே போய்ட்டு அப்படின்னு சொன்னதுனால நான் பொண்ணை விட்டேன் சார்.
இதனையடுத்து அன்று மதியம் 2 மணி அளவில் ஐஸ்வர்யாவை பல்லடம் காவல் நிலையத்தில் இருந்து அழைத்துக் கொண்டு அவரது தந்தை பெருமாளும் உறவினர்களும் ஒரு காரில் ஏற்றி வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளனர். ஆனால் அவர்களின் மீது நம்பிக்கையில்லாத நவீன் இருசக்கர வாகனத்தில் அவர்களின் காரை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். முடிவில் அவர்களின் வீடு வரை செல்ல முடியாது என்பதால் நெய்வா விடுதி ஊர் எல்லையிலேயே திரும்பியுள்ளார்.
5 வருடங்களாக காதலித்து வந்த நவீனும் ஐஸ்வர்யாவும் திருமணம் பண்ண வீடியோ வெளியான ஓரிரு நாட்கள்லேயே அவங்க பெற்றோர் ஐஸ்வர்யா வந்து பிரித்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது, ஐஸ்வர்யாவுக்கு ஏற்பட்ட கொடூரம் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
மனைவி ஐஸ்வர்யாவின் தவிப்பிலேயே இருந்த நவீனுக்கு அடுத்த நாள் காலையில் அவரது மனைவி ஐஸ்வர்யாவை கொன்று எரித்து விட்டார்கள் என்ற தகவல் கிடைத்துள்ளது. இதனை கேட்டு துடிதுடித்து போன நவீன் பலவித மிரட்டலுக்கு இடையில் கடந்த 7ஆம் தேதி வாட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்தில் ஒரு புகார் மனு அளித்துள்ளார். அதில் பக்கத்து கிராமமான நெய்வா விடுதியை சேர்ந்த ஐஸ்வர்யா என்ற பெண்ணை தான் திருமணம் செய்திருந்த நிலையில் பெண்ணின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சேர்ந்து கொலை செய்து யாருக்கும் தெரியாமல் எரித்துவிட்டதாக கூறியிருந்தார்.
வந்து காலைல நான் 9 மணிக்கு 9:30க்கு எந்திரிச்சேன் சார். அப்போ திருப்பூர்லேருந்து ஃப்ரெண்டு ஃபோன் அடித்து இந்த மாதிரி அந்த பொண்ணை கொன்னுட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க சார். தெரிலடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாதி தூரத்தில் பைக் எடுத்துகிட்டு போனேன் சார் ஊருக்கு. எங்கள் அப்பா அம்மா, எங்கள் அப்பா ஃப்ரெண்டெல்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சார். திருப்பி இங்கே வந்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சண்டை போட்டு விசாரிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க உண்மையாக அந்த பொண்ணை கொன்னுட்டான்னு சொல்லி சொன்னாங்க.
அதன் அடிப்படையில் விசாரணை நடத்திய போலீசார் பெண்ணின் தந்தை பெருமாள் மற்றும் அவரது மனைவி ரோஜா ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில்தான் நெஞ்சையே உறைய வைக்கும் திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்துள்ளன. அதில் ஐஸ்வர்யாவை பல்லடம் காவல் நிலையத்தில் இருந்து நெய்வா விடுதிக்கு அழைத்து சென்ற அவர்கள் காரை விட்டு கீழே இறங்கியதும் வீட்டிற்கு கூட அழைத்து செல்லாமல் வீட்டின் வெளியே இருக்கும் புளிய மரத்திற்கு இழுத்து சென்றுள்ளனர். பின்னர் நாற்காலியும் கயிற்றையும் எடுத்து வர சொல்லிய பெருமாள் அந்த புளிய மரத்தின் கிளையில் கயிற்றில் சுருக்கு போட்டு அதனை ஐஸ்வர்யாவிடம் கழுத்தில் மாட்டும்படி மிரட்டியுள்ளனர். தந்தையே மிரட்டியதால் வேறு வழியின்றி கயிற்றை கழுத்தில் மாட்டியவுடன் வெறியுடன் இருந்த பெருமாள் கயிற்றின் மறுமுனையை பிடித்து இழுத்து மரத்தில் கட்டியுள்ளார். இதனால் தூக்கில் தொங்கிய ஐஸ்வர்யா துடிதுடித்துள்ளார். அதனை கண்டு பொறுக்காத உறவினர் ஒருவர் ஓடி வந்து அந்த கயிற்றை அரிவாளால் அறுக்கவே ஐஸ்வர்யா கீழே விழுந்துள்ளார். ஆனாலும் வெறி அடங்காத பெருமாள் ஐஸ்வர்யாவிற்கு உயிர் இருப்பதை அறிந்து கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். பின்னர் அன்று இரவோடு இரவாகவே அனைத்து வேலைகளையும் முடித்து அதிகாலையில் யாருக்குமே தெரியாமல் சுடுகாட்டில் வைத்து எரித்து சாம்பலாக்கி எந்தவிதமான தடயங்களும் இல்லாமல் செய்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை பட்டுக்கோட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் பூவலூர் கிராமத்தைச் சேர்ந்த நவீன் என்ற நபர் அருகாமையில் உள்ள கிராமத்தை சார்ந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த பெருமாள் அவர்களுடைய மகள் ஐஸ்வர்யாவை காதலித்து வந்திருந்தார். அந்த நிலையில் கடந்த 31/12/2023 அன்று இருவரும் அவர்கள் நண்பர்கள் உதவியோடு திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணம் செய்த பிறகு இந்த தகவல் அவர்களுக்கு உறவினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தெரிந்த பிறகு அந்த பெண்ணையும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் பிரித்து ஊருக்கு அழைத்து வந்து அந்த பெண்ணை கடந்த 2ஆம் தேதி இரவு அவருடைய சாதி வன்மத்தோடு இருந்த சாதி வெறியர்கள் கூட்டத்தை ஒன்று திரட்டி அவரை ஐஸ்வர்யாவை படுகொலை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த படுகொலை செய்யப்பட்ட பின்னணியில் உள்ள மேலும் குற்றவாளிகள் அந்த கிராமத்தை சார்ந்த கைது செய்ய வேண்டும். இதில் காவல்துறை பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இதற்கிடையில் பல்லடம் காவல் நிலையத்திலிருந்துதான் ஐஸ்வர்யா அழைத்து செல்லப்பட்டு ஆணவ கொலை செய்யப்பட்டதால் ஐஸ்வர்யாவை அவரது பெற்றோருடன் செல்ல காரணமாக இருந்த பல்லடம் காவல் நிலைய ஆய்வாளர் முருகையா பணியிடம் நீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் போலீசாரின் தரப்பிலோ ஐஸ்வர்யாவிடம் நடத்திய விசாரணையில் தன் பெற்றோருடன் ஊருக்கு சென்று திருமணம் குறித்து பேசி சம்மதம் வாங்க வேண்டும் என்பதாலேயே பெற்றோருடன் செல்ல விருப்பம் தெரிவித்தார் என்பதால்தான் ஐஸ்வர்யாவை அவருடைய பெற்றோருடன் அனுப்பி வைத்ததாக கூறியுள்ளனர். இதனால் இந்த சம்பவம் அனைவரது மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த நெய்வ விடுதி கிராமத்தை சேர்ந்த பெண்ணின் உறவினர்கள் இவர்களை தேடி கண்டுபிடித்து காவல் நிலையத்தில் வைத்து இரண்டு பேரும் மைனர் என்கிற காரணத்தை சொல்லி பிரித்து அழைத்து வந்ததாக செய்தி சொல்லப்படுகிறது. விசாரணையில் தெரிய வருகிறது. அதன் பிறகு 2ஆம் தேதி 2/1/24 இரவு அன்று அந்த பெண்ணை படுகொலை செய்ததாக விசாரணையில் தெரிய வருகிறது. 3ஆம் தேதி அந்த பெண்ணை எரித்ததாக தகவல் சொல்கிறார்கள். இந்த செய்தி கடந்த 8ஆம் தேதி தான் ஊடகங்கள் வழியாக வெளியே வந்து அனைவரும் பார்க்கப்படுகிற இந்த சூழலில் பாதிக்கப்பட்ட பையனை சந்திப்பதற்கு முயற்சி மேற்கொண்டோம். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் இப்போது அந்த இளைஞனையும் அந்த இளைஞனுடைய தந்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ரவாத் அவர்கள் விசாரணை மிக நேர்மையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது, குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆகவே இப்போது நீங்கள் அவர்களை சந்திக்க வேண்டிய தேவையில்லை என்று மறுத்துவிட்டார்.
இந்த வழக்கில் ஐஸ்வர்யாவின் அப்பா பெருமாள், அம்மா ரோஜா இவங்களை வந்து கைது செய்து போலீசார் வந்து திருச்சி மத்திய சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய நெய்வா விடுதி கிராமத்தைச் சேர்ந்த சின்ராசு, முருகேசன், செல்வம், அவங்க உறவினர்களான ரெங்கசாமி, பிரபு, சுப்பிரமணியன் இப்படி இதுவரைக்கும் 8 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதனால பட்டுக்கோட்டை, நெய்வா விடுதி மற்றும் பூவலூர் கிராமங்களில் மேற்கொண்டு அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்காக போலீசார் அங்கே குவிக்கப்பட்டிருக்கிறாங்க.
koppiyam உண்மையும் பின்னணியும்.